Praise the Lord. பிலிப்பியர் நாலு இறைவார்த்தை நான்கு. ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள். மீண்டும் கூறுகிறேன், மகிழுங்கள். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறப்பா. உள்ளம் கலங்காது உன் தந்தையிடமும் உம்மிடமும் நம்பிக்கை கொள்ள அழைப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். என் பெயரால் உமது வலிமையை உயர்த்தப்படும் என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். உடைந்த உள்ளத்தை குணப்படுத்துபவரே உம்மை ஆராதிக்கிறோம். உடைந்த உள்ளத்தினருக்கு அருகில் இருப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குபவரே உம்மை ஆராதிக்கிறோம். உம் திருமுக ஒளியிலால் எங் எம் மீது வீச செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். திகைக்கவோ மதிக்கவோ வேண்டாம் என்று சொன்னவரே உம்மை ஆராதிக்கிறோம். உம் பகைவர்களை கண்டு அஞ்சாதே என்றவரே உம்மை ஆராதிக்கிறோம். எதிரிகளின் பெரும் படையை கண்டு அஞ்ச வேண்டாம் என்றவரே உம்மை ஆரா ஆராதிக்கிறோம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, ஆராதிக்கிறோம்ப்பா, நன்றி செலுத்துகிறப்பா. நல்லவரையா, வல்லவரையா, காண்பவரையா அப்பா, இன்று கொடுத்த வார்த்தைக்காய் நன்றியப்பா. ஆண்டவரோடு இணைந்து என்று மகிழுங்கள், மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள் என்ற இறை வார்த்தை அற்புதமாய் நமக்கு இந்த நாளில் கொடுத்திருக்கு. நாம் மற்றவர்களோடு நாம் இணைந்து மகிழ்வது மகிழ்ச்சி அல்ல, உலகம் தர முடியாத சமாதானத்தை கொடுத்து நம்மோடு கடவுள் இணைந்திருக்கிறார். அவரோடு நாம் இணைந்திருக்கும் போதுதான் உண்மையான மகிழ்ச்சி இந்த உலகத்துல நமக்கு உண்டு. நம்ம இதெல்லாம் நமக்கு மகிழ்ச்சி என்று உலக காரியங்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய பாதத்தில் நாம் அமர்ந்து ஜெபித்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி செயல்படுகிற பிள்ளைகளாய் நாம் இருக்கும்போது நம்மை பார்க்கிற ஆண்டவர் மிகவும் மகிழ்ச்சி அடைவார். ஆ மகிழ்ச்சி அடைந்து நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை அதே மகிழ்ச்சியும் ஆண்டவர் நமக்கு தருவதாக இந்த நாளில் கூட இறை வார்த்தையில சொல்லியிருக்கிறார். நம்ம கனிதந்து பத்து நூறு ஆயிரம் மடங்கு பலன் கொடுக்கிற பிள்ளைகளாக மாறணுமா? நம்ம கேட்கிற இறை வார்த்தைகளை இந்த காதில் கேட்டு இந்த காதில் விடாம அந்த வார்த்தைகளை நற்செய்தியை பிறருக்கு நாம் அறிவிக்கும் போது ஆண்டவர் அதிக அதிகமாய் மகிழ்ச்சி அடைவார். அவருடைய வார்த்தைகளுக்கும் கட்டளைகளுக்கும் நியமங்களுக்கும் நாம் அடிபணிந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு கட்டளைகளை கேட்டு நாம் நடக்கும்போது நிச்சயமாய் ஆண்டவர் மகிழ்ச்சி உறுவார். என் மகன் என் மகளை பாரு, என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவள் என் என்னை வாழ்க்கையை பின்பற்றி வருகிறாளே என்று சொல்லி நம்மை குறித்து மேலான மகிழ்ச்சியை ஆண்டவர் பெறவல்லவராக இருக்கிறார். அந்த மகிழ்ச்சியை நமக்கும் கொடுத்து ஆண்டவர் மகிழ்கிறார். அப்படி ஒரு அன்பான தந்தை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
அழுவாரோடு அழுங்கள், சிரிப்பாரோடு சிரிங்கள் என்று சொல்லியிருப்பது போல அவர் சொல்லியிருக்கிறார். அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனதையும் பாதுகாக்கும். அப்போ பாருங்க, அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி நமக்கு வேணும்னா ஆண்டவரோடு நம்ம இணைஞ்சிருக்கணும். அப்பதான் நம்முடைய உள்ளமும் மனதும் பாதுகாக்கப்படும். நம்முடைய உடலு கூட பாதுகாக்கப்பட்டு ஆண்டவருக்கு எடுத்து செல்லப்படும். புது படைப்பாய் நாம் ஆண்டவருக்குள்ள மகிழ்ச்சியாக இருப்போம். ஆண்டவரோடு இணைந்து செயல்படுவோம். ஆண்டவரோடு க இறை அமைதி நமக்கு தேவைன்னா அவரிடத்துல ஜெபிப்போம், ஜெபிப்போம். இந்த இரவு பொழுது ஆண்டவர் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். பா, இந்த நாளில் உறக்கம் இல்லையே, எனக்கு தூக்கம் வரலையே, பலவிதமான கவலைகள் இருக்கேன்னு சொல்லி கவலைப்பட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த மகிழ்ச்சியை கொடுங்கப்பா. விடுகின்ற காலை பொழுதப்பா இறை அமைதியை கொடுத்து அந்த பிள்ளைகள் உள்ளத்தில் இருக்க கவலையெல்லாம் போக்கி அவர்களுக்கு பாதுகாப்பை தந்தரல வேண்டுமா கெஞ்சி கொண்டாடுகிறோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை கெஞ்சி கொண்டாடுகிறோம். ஆமென்.